அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்கள் சமாதானத்தின் நேரம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உங்களோடு கூட யோபுவின் புஸ்தகத்திலிருந்து யோபுவின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே யோபு பக்தன் சொல்லும்போது யார் பரியாசம் பண்ணுகிறார்களாம்? சிநேகிதர்கள் பரியாசம் பண்ணுகிறார்கள். நல்லா கவனித்து பாருங்க. ஒரு பரியாச பொருளாக யோபு மாறிவிட்டார். ஒரு கேலியாக, ஒரு நிந்தையாக இந்த யோபு பக்தன் மாறிவிட்டார். ஆகையினால் எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக யோபு சொல்லுகிறார், என் கண்களிலிருந்து கண்ணீராய் சொரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். நிகழ்ச்சியை பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்க, நிகழ்ச்சியை பார்க்க சொல்லுங்க. நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, என் வசனம் ஒரு கால வெறுமையாய் திரும்பாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். ஆண்டவருடைய வசனம் உங்களை தேடி வரும்போது ஒரு அதிசயம் நடக்கும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நெருங்கி வரும்போதே ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. தேவனுடைய வசனம் வல்லமை உள்ளது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆகையினால் ஆண்டவருடைய வசனத்தை கவனியுங்கள். நீங்கள் வசனத்தை கவனிக்கும் போதே அற்புதம் நடக்கும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கவனிக்கும் போது கர்த்தர் வல்லமையாக இடைபடுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே திரளாக வரும். ஆகினால் வசனம் உங்களை தேடி வரும்போது உட்கார்ந்து கேளுங்க. இந்த வசனம் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்கும். இந்த வசனம் உங்களை செவையான வழிக்கு நேராய் கொண்டு செல்லும். இங்கே வேதத்தில் நான் வாசிக்கிறோம், யோபு பக்தன் சொல்லுகிறான், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ மற்றவர்கள் பார்வைக்கு பரியாச பொருளாய் மாறிவிட்டிருக்கலாம். ஏன் உங்கள் சொந்த குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு பரியாச பொருளாக இருக்கலாம். உங்களை பார்த்து எல்லாரும் கேலி பண்ணுற இடத்துல நீங்கள் இருக்கலாம். உங்களை பார்த்து எல்லாரும் பரியாசம் பண்ணுற ஸ்தானத்தில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். பயப்படாதீங்க. யோபுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? எல்லாம் போச்சு. ஆடு போச்சு, மாடு போச்சு, ஒட்டகங்கள் போச்சு, கழுதைகள் போச்சு, வேலைக்காரர்கள் எல்லாரும் போயிட்டாங்க. கடைசியில் இருந்த பிள்ளைகளும் போய்விட்டார்கள். இருந்த வீடு ஆஸ்தி எல்லாம் போய்விட்டது. எல்லாம் போன நேரத்தில் அவனுடைய நண்பர்கள் வருகிறார்கள். அதற்கு முன்னதாக அவருடைய மனைவி வருகிறார். நீர் ஏன் உயிரோடு இருக்கிறீர்? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார். தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளோ வேதனையான சம்பவம், எவ்வளோ வேதனையான ஒரு சூழ்நிலை. நீ ஏன் உயிராக இருக்கிற? மனைவி சொல்கிறா, நீ செத்து போலாமே, நீ உயிராக இருக்கிறத விட சாகிறது தான் மேல் அப்படின்னு மனைவி வந்து சொல்கிறா. எவ்வளோ வேதனை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோபு அந்த சூழ்நிலையை கடந்து வருகிறான். பிற்பாடு நண்பர்கள் வருகிறார்கள். நண்பர்கள் தூரத்தில் வருகிறதை அவன் கண்டபோது ஒரு பெரிய மகிழ்ச்சி. பரவாயில்ல, நண்பர்கள் வருகிறார்கள், ஒரு ஆறுதலாயிருப்பார்கள். நண்பர்கள் வருகிறார்கள், எனக்கு ஒரு பெரிய தைரியம் சொல்லுவார்கள், என்னை உற்சாகப்படுத்துவார்கள், எனக்கு ஒரு நம்பிக்கை ஊற்ற வார்த்தைகளை தருவார்கள் என்று சொல்லி யோபு பார்த்து கொண்டே இருக்கிறான். வசனம் சொல்லுகிறது, என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று யோபு பக்தன் சொல்லுகிறான். ஒருவேளை நீங்க கூட பரியாசமா மற்றவர்கள் பார்வைக்கு பரியாச பொருளாக இன்னைக்கு நீங்க இருக்கலாம். நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கை இப்படி ஆச்சே, நான் என்ன செய்யறது, என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளைகளுடைய நிலைமை எப்படி ஆச்சு, என் வாழ்க்கையே இப்படி போச்சேன்னு ஒருவேளை நீங்கள் பார்த்து குழப்பத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். கலங்காதீங்க. யோபு பக்தன் சொல்லுகிறான், என் கண் கண்ணீராய் சொரிந்து கொண்டிருக்கிறது.
தாவீது கூட இப்படி சொல்லுகிறார், என் படுக்கையை என் கண்ணீரால் ஈரமாக்கினேன், என் படுக்கையை நான் கண்ணீரால் ஈரமாக்கினேன் என்று தாவீது சொல்லுகிறார். அதுபோல நீங்க கூட யாருக்குமே தெரியாம அழுது கொண்டே இருக்கலாம். உங்க கண்ணீர் யாருக்குமே தெரியாம இருக்கலாம். நேரங்களில் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். உங்க தேவை நினைத்து அழுது கொண்டிருக்கலாம். உங்க பலவீனத்தை பார்த்து அழுது கொண்டிருக்கலாம். உங்க சூழ்நிலைகளை எண்ணி ராத்திரி நேரங்களில் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு ஆதரவு சொல்ல யாரும் இல்லையே, எனக்கு நம்பிக்கையூட்டுகிற வார்த்தைகளை சொல்ல ஒருவரும் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன் கண்ணீர் நிச்சயமாய் துடைக்கப்படும். உன் கண்ணீருக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. உன் கண்ணீர் ஒரு கால வெறுமையாய் போகாது. வேதம் சொல்லுகிறது, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் அல்லவோ நீர் வைத்திருக்கிறீர். நம்முடைய கண்ணீரெல்லாம் கர்த்தருக்கு முன்னால் இருக்கு. உங்க கண்ணீருக்கு நிச்சயமா ஒரு பதில் உண்டு. யோபுவை அவனுடைய நண்பர்கள் பார்க்கும்போது எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? தேவன் ஒரு கால நீதிமான சோதிக்க மாட்டார். ஏதோ பாவம் செஞ்சிட்டார் யோபு, ஏதோ தப்பு பண்ணிட்டார் யோபு, அதனால தான் அவருக்கு இந்த கஷ்டம், அதனால தான் அவருக்கு இந்த ஒரு தொல்லை, அதனால தான் அவருக்கு இந்த நிலைமை வந்துருச்சு. அவனுடைய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க, உயிருக்கு உயிராக நேசித்த அவனுடைய நண்பர் வந்து சொல்கிறான், இவங்க பாவம் செஞ்சிட்டு இருப்பார் யோபு, அதனால தான் இவருக்கு இந்த நிலைமை வந்துருச்சுன்னு சொல்கிறான். அதை கேட்ட உடனே இன்னும் அதிகமாய் உடைக்கப்பட்டார், இன்னும் அதிகமாய் நெருக்கப்பட்டார், இன்னும் அதிகமாய் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், உன் கண்ணீருக்கு கட்டாயம் ஒரு முடிவு வரும், உன் வேதனைகளுக்கு ஒரு முடிவு வரும், உன் சஞ்சலத்துக்கு ஒரு முடிவு வரும், உன் நிந்தை அவமானங்களுக்கு நிச்சயமாய் ஒரு முடிவு வரும். என் கண்கள் கண்ணீராய் சொரிகிறது என்று யோபு பக்தன் சொல்லுகிறார். எல்லாம் போச்சு. அவனிடத்திலிருந்து எல்லா ஆஸ்திகள் போனது, ஐஸ்வர்யம் போனது, செல்வம் போனது, அவனுக்கு இருந்த மதிப்பு எல்லாம் அவனை விட்டு போய்விட்டது. நடு வீதிக்கு வந்து நிற்கிறான். நடு வீதியிலே வந்து உட்கார்ந்திருக்கிறான். நடு வீதியில் அழுது கொண்டிருக்கிறான். ஆதரவில்லாமல் தனித்தவனாய் விடப்பட்டிருக்கிறான். ஒரே ஒரு ஆதரவு கர்த்தர் மட்டும்தான். ஒரே ஒரு ஆறுதல் கர்த்தர் மாத்திரம்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அழுது கொண்டே இருக்கிறான், புலம்பிக் கொண்டே இருக்கிறான். அவன் வேதனை ஒருவரும் புரிந்து கொள்ளவில்லை. அவன் கஷ்டத்தை ஒருவரும் தெரிந்து கொள்ள முன் வரவும் இல்லை.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த யோபுவை கர்த்தர் ஒரு நாள் கண்ணோக்கினார். ஆண்டவர் ஒரு நாள் கண்ணோக்கினார். யோபுவோடு பேச ஆரம்பித்தார். யோபே யோபே என்று கர்த்தர் கூப்பிட ஆரம்பித்தார். யோபுவோடு பேசி யோபுவை மறுபடியும் கர்த்தர் ஆசீர்வதிக்க இறங்கி வந்தார். வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, இந்த யோபு ராத்திரியெல்லாம் அழுது கொண்டிருக்கிறான், இரவெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறான், இரவெல்லாம் கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறான். கர்த்தர் ஒரு நாள் யோபுவுக்கு கர்த்தர் இறங்கினார். யோபுவோடு பேச ஆரம்பித்தார். கர்த்தர் யோபுவை நினைத்தருளி ஆசீர்வதிக்க இறங்கி வந்தார். யோபு இழந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் திரும்ப அவனுக்கு கொடுக்க இறங்கி வந்தார். நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை கூட கர்த்தர் பார்க்கிறார், உங்களுக்கு இறங்க போகிறார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு இறங்க போகிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிமிஷத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்ய, உங்களுடைய கஷ்டத்தை மாற்ற அவர் இறங்கி வரப்போகிறார். யோபு ஒன்று பண்ணாராம், தன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணினான். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணினான். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவனுக்கு இருந்த அந்த கஷ்டம், அவனுக்கு இருந்த அந்த வேதனை, அவனுக்கு இருந்த அந்த நோய் உடனே மறைந்து போனது. இந்த நேரத்தில் ஆண்டவர் உங்க வேதனையை, உங்க கஷ்டத்தை, உங்க நெருக்கத்தை, உங்களுக்கு இருக்கிற அந்த சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றப் போகிறார். உன் சூழ்நிலைகளை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். உங்களுக்கு இருக்கிற உங்க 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 வறுமையை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுக்கு இருக்கிற கடனை கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுக்கு இருக்கிற வியாதியை கர்த்தர் மாற்றப் போகிறார். யோபு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டிருந்தான். என்ன செய்யறதுன்னு தெரியல, யாருமே இல்லை. ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டிருந்தான். கர்த்தர் இறங்கினான், அவன் வியாதியை சுகமாக்கினான், அவன் வியாதியை அவனை விட்டு அப்புறப்படுத்தினான். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வியாதியை கர்த்தர் இந்த நிமிஷத்திலே மாற்றுவார். இந்த நொடி பொழுதிலே கர்த்தர் உங்க வியாதியை மாற்றி, உங்க வேதனையை மாற்றி, உங்க சஞ்சலத்தை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரம். இது கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் கொடுக்கிற நேரம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தாவீது அழுது கொண்டே இருக்கிறான். ராத்திரியெல்லாம் அழுது கொண்டிருக்கிறான்.
எப்போ சவுல் வருவான், சத்துரு எப்பொழுது எழும்பி வருவான், சத்துரு எப்பொழுது எனக்கு விரோதமாய் வருவான் என்று சொல்லி பயத்தோடு இருக்கிறான் தாவீது. நீங்க கூட உங்களுக்கு விரோதமாய் பலர் எழும்பி நிற்கலாம். உங்களுக்கு விரோதமாய் பலர் எழும்பி நின்று உங்களை வஞ்சிக்க பார்க்கலாம், உங்களை துரத்த பார்க்கலாம், உங்களை அழிக்க நினைக்கலாம். பயப்படாதீங்க. வேதம் சொல்லுக, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. காரணம் இல்லாமல் உங்களை பகைத்து கொண்டிருக்கலாம். காரணம் இல்லாமல் உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் உறவுகள், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை பகைக்கலாம். அவளை குறித்து பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர், அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். மோசே பார்த்து, நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்றேன். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். உன்னை சுற்றிலும் சத்துருக்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். உன்னை சுற்றிலும் சத்துருக்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றிலும் ஏதோ ஒன்று நெருங்கி கொண்டிருக்கிறது. அது நிமித்தமாய் நீ அழுது கொண்டிருக்கிறாய். கர்த்தர் மற்றவர்களுக்கு முன்னால ஒரு காலம் நீ வெட்கப்பட்டு போக கர்த்தர் விடவே மாட்டார். ஒரு காலம் நீ தோல்வியை காண கர்த்தர் விடவே மாட்டார். நீ தோல்வி அடைய கர்த்தர் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. நீங்க தோற்று போவது இல்லை. ஒருவேளை எக்ஸாம் எழுதியிருக்கீங்களா? வாலிப பிள்ளைங்க பயந்து கொண்டிருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? என்ன நடக்கும்னு தெரியல. பயப்படாதே, கர்த்தர் உனக்கு ஜெயம் தருவார். கர்த்தர் உனக்கு வெற்றி தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தாவீது இரவெல்லாம் அழுகிறான். எந்த நேரத்தில் சவுல் வருவான், எந்த நேரத்தில் சவுல் வந்து தன்னை கொன்று போடுவான், எந்த நேரத்தில் சவுல் வந்து தனக்கு விரோதமாய் எழும்பி நிற்பான் என்று சொல்லி தாவீது பயந்து கொண்டே இருக்கிற அந்த நேரத்தில் சர்வ வல்லமுள்ள தேவன் இறங்கினார். சர்வ வல்லமுள்ள தேவன் மகிமையாய் இறங்கி வந்தார். தாவீதின் கண்ணீரை துடைத்தார். தாவீது எவ்வளவு பயந்து பயந்து ஓடினானோ அவ்வளவாய் கர்த்தர் தாவீதை நெருங்கி வந்தார். யாரெல்லாம் தாவீதை பகைத்து ஒதுக்கினார்களோ அவர்களெல்லாம் தேடி வர செய்தார். யாரெல்லாம் தாவீதா எங்களுக்கு ராஜா என்று சொல்லி தாவீதை பகைத்தார்களோ, தாவீதுக்கு சத்துருவாய் நின்றார்களோ, அவர்களெல்லாம் இப்போ வந்து தாவீது முன்னால் வந்து நீதான் எங்களுக்கு ராஜா என்று சொன்னார்.
நீதான் எங்களுக்கு ராஜா, நீதான் எங்களை ஆள வேண்டும், நீதான் எங்களுக்கு அரசாட்சி செய்ய வேண்டும், நீதான் எங்களுக்கு ராஜா என்று சொல்லி தாவீதை ராஜாவாக்கும்படி அழைத்து கொண்டு போனார்களா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, யாரெல்லாம் உங்களை பகைத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை வெறுத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை புறம்பே தள்ளினார்களோ, அவரெல்லாம் உங்களை தேடி வருகிற நாளை கர்த்தர் தருவார். அவரெல்லாம் உங்களை மேன்மையாக மகிமையாக எண்ணுகிற காலங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சோர்ந்து போகாதிருங்க. சத்துருக்களை நினச்சி நினச்சி நீங்கள் கண் கலங்கி நின்றது போதும், கண்ணீரோடு நின்றது போதும். ஆனால் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் நாயீன் என்கிற ஒரு ஊருக்கு இயேசு போனாராம். இந்த நாயீன் ஊருக்கு போகும்போது வழியில் ஒரு வாலிபனை சுமந்து கொண்டு வருகிறார். வாலிபனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். இயேசு அந்த ஊர்வலத்தை பார்க்கிறார். அந்த ஊர்வலத்தில் அந்த வாலிபனுடைய தாயை பார்க்கிறார். அந்த வாலிபனுடைய தாய் கண்ணீரோடு வருகிறார். ஏன்னா இருந்தது ஒரே ஒரு மகன்தான், அவனும் மரித்து போய்விட்டான். அதுவும் வாலிப பிராயத்தில் மரித்து போய்விட்டான், இளம் பிராயத்தில் மரித்து போய்விட்டான். அந்த வேதனையோடு அந்த தாய் அழுது கொண்டே வருகிறார். அவள் ஒரு விதவையாக இருந்தாலும் வேற ஆதரவே இல்லை. அவளுக்கு இருந்தது அந்த ஒரே ஒரு மகன்தான். அவனை எண்ணியே இவன்தான் என் எதிர்காலம் என்று எண்ணி எண்ணியே வாழ்ந்து விட்டாள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் மரித்து போய்விட்டான். அந்த ஊர்வலத்தில் அந்த தாய் கண்ணீரோடு வருகிறாள், அழுது கொண்டே வருகிறாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அந்த தாயோடு வருகிறார்கள். இயேசு அந்த ஊர்வலத்துக்கு எதிர்கொண்டு போய், வசனம் சொல்லுது, ஆண்டவர் அந்த பாடையின் மேலே கையை வைத்தார். எல்லாம் சுமந்து கொண்டு வந்தவர்கள் நின்றார்கள். ஆண்டவர் அந்த தாயை பார்க்கிறார். அந்த தாய் சிந்துகிற கண்ணீரை பார்க்கிறார். அந்த தாய் விடுகிற கண்ணீரை இயேசு பார்க்கிறார். அன்பான தாயே, உனக்கு யாருமே இல்லை ஆதரவு, இருந்தது அவர்கள் தான் எனக்கு ஆதரவு. என்னுடைய ஆதரவு அவளுக்கு மட்டும்தான், என் பிள்ளைகள் தான். அவர்களை என்னை கைவிட்டார்கள் என்று எண்ணுகிறாயா? எனக்கு இருந்த ஒரே ஆதரவு அதுவும் போச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, ஆதரவு இல்லாமல் இருக்கிறேனே, அங்கலாய்க்கிறாயோ? அன்பு மகனே மகளே, பயப்படாதே. ஆண்டவரும் கண்ணீரை துடைப்பா, உனக்கு ஒரு ஆறுதல் செய்வா, உனக்கு ஒரு அதிசயம் செய்வா.
வேதம் இப்படி சொல்கிறது, இயேசு பாடையை தொட்டார், சுமந்தவர்கள் நின்றார்கள், பாடை இறக்கி வைத்தார்கள். இயேசு வாலிபனை பார்த்தார், அந்த தாயை பார்க்கிறார். தாய் கண்ணீரோடு இருக்கிறாள். அந்த தாய் கண்ணீரோடு இருக்கிறாள். ஐயோ, எனக்கு யாரும் இல்லை, இனி எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதையாய்விட்டேனே என்று சொல்லி அந்த தாய் கண்ணீரோடு அழுது கொண்டு வருகிறதை இயேசு கண்ட மாத்திரத்தில் அங்கே ஒரு அற்புதம் செய்யும்படி ஆண்டவர் அங்கே கடந்து போனார். இன்றைக்கு நீ கூட அன்பு தேவனுடைய பிள்ளையே, கைவிடப்பட்ட நிலைமையில் நீங்கள் கடந்து வர்றீங்களா? எனக்கு யாருமே இல்லை, இனி எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் போனது, எல்லாம் போனது, என் ஆசீர்வாதம் எல்லாம் போய்விட்டது, எனக்கு இருந்த எல்லாரும் என்னை விட்டு போய்விட்டார்கள். அப்படிப்பட்ட கவலையோடு இருக்கீங்களா? பயப்படாதீங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. அன்றைக்கு ஆண்டவர் அந்த நாயின் ஊர் விதவை இறங்கி அந்த வாலிபனை, மரித்து போன அந்த வாலிபனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்படி சொன்ன மாத்திரத்தில் வசனம் சொல்லுது, மரித்த வாலிபன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த மரித்து போன வாலிபனுடைய தாய் கண்ணீரோடு வந்ததை இயேசு கண்டார். அந்த கண்ணீருக்கு காரணமாயிருந்த அந்த வாலிப பிள்ளையை இயேசு உயிரோடு எழுப்பினார், உயிரோடு எழுப்பினார். அந்த தாயை சந்தோஷப்படுத்தினார். நீங்கள் கூட எந்த காரியத்தை நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு இறங்குவார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆண்டவர் நிச்சயமாய் மறுபடியும் உயிர்ப்பித்து மறுபடியும் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு சேர வேண்டிய நன்மைகளை கர்த்தர் உங்களை தேடி வரும்படி செய்வார். உங்கள் பட்சத்தில் வரும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை யோபுவை போல எல்லாராலும் நீங்கள் பரியாசம் பண்ணப்பட்டு கொண்டிருக்கலாம். அதனால் நீங்கள் அழுது கொண்டே இருக்கலாம். ஐயோ, நான் ஒரு பரியாச பொருளாய் போய்விட்டேன், நான் என்ன செய்வேன், இனி அவ்வளவுதான் என்று நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் யோபுவை நினைத்தருளி யோபுவை முன் இருந்ததை விட இரட்டிப்பாய் ஆசீர்வதித்து, யார் பரியாசம் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால கர்த்தர் அவன் பேரை பெருமைப்படுத்தி அவனை ஆசீர்வதித்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்க நீங்க பரிகாச பொருளாய் போனீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் பரிகாசமாய் மாறினீர்களோ, அந்த இடத்தில் மகிமையாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். தாவீது சொல்லுகிறான், என் கண்ணீரால் என் படுக்கையை நான் ஈரமாக்கி கொண்டே இருக்கிறேன். காரணம் என்ன? சொந்த மாமன் சவுல் அவன் சத்துருவாய் மாறிவிட்டான். சத்துருவாய் எழும்பி நிற்கிறான். எப்போ அழிக்கலாம் தாவீதை, எப்பொழுது அழிக்கலாம் தாவீதை, எப்பொழுது கொன்று போடலாம் தாவீதை, எப்பொழுது கொலை செய்யலாம் என்று சொல்லி சவுல் எழும்பி நிற்கிறான் சத்துருவாய். உங்கள் வாழ்க்கையில கூட சத்துருக்கள் பெருகி அது நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் சத்துருக்களின் தொல்லை அதிகமாய் அதிகமாகி நீங்கள் அது நிமித்தம் கண்ணீரோடு இருக்கிறீங்களா? காரணமில்லாமல் உங்களை பகைக்கிறாங்களா? காரணமில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சத்துருக்கள் பெருகி வர்றாங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் அந்த கண்ணீரை நிச்சயம் மாற்றுவார். யாரெல்லாம் சத்துருவா நிற்கிறாங்களோ அவங்களெல்லாம் உங்கள் பக்கத்தில் கர்த்தர் கொண்டு வருவா. அவங்களுக்கு முன்னாலே உங்களுக்கு ஒரு பந்தியை வைப்பா. அந்த சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி இறங்கி வருவார். தூதர்களின் சேனை உங்களுக்காக இறங்கி வரும். தூதர்களின் கூட்டம் உங்களுக்காக இறங்கி வரும். நீங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஆமாம், இந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு நன்மையாக வரும். இந்த தீமையெல்லாம் உங்களுக்கு நன்மையாக வரும். நீங்கள் பட்ட பாடுகள் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக வரப்போகுது. நாயின் ஊர் விதவை, இருந்த ஒரே ஒரு மகன்தான், அவனும் போயிட்டான். அதை நினச்சி அழுது கொண்டே வந்தான் அந்த தாய். இருந்தது ஒன்னே ஒன்று தான், அதுவும் போச்சு. இனி நான் என்ன செய்வேன்? இனி யார் எனக்கு ஆதரவு? இனி யார் என்னை போஷிப்பார்? இனி யார் என்னை காப்பாற்றுவார்? கவலையிலே அழுது கொண்டு வந்த அந்த தாயின் கண்ணீரை கண்டு அங்கே ஒரு அற்புதம் செய்த ஆண்டவர், அங்கே அற்புதம் செய்த ஆண்டவர் உன்னையும் ஆசீர்வதிப்பார், உன்னையும் ஆசீர்வதிப்பார். அன்பு மகனே, மகளே, நீ எதை இழந்திருந்தாலும் ஆண்டவர் அதை திரும்ப உனக்கு தருவார். திரும்ப கர்த்தர் உனக்கு தந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்ல செய்தி வரும். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாசலை திறப்பார். இந்த அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வீக சமாதானம் வருவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். தொடர்ந்த நிகழ்ச்சியை பாருங்கள், இந்த நிகழ்ச்சியை தாங்குங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. மாத்திரமல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். விசேஷமாய் நாங்கள் ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த முடிவில் அந்த ஃபோட்டோக்களை நீங்கள் பார்க்கலாம். ஒருவேளை ஆலய கட்டுமான பணிக்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் கொடுங்கள். உங்களால் முடிந்த காணிக்கை கொடுத்து ஊழியத்தை தாங்குங்கள். ஆலய கட்டுமான பணிக்கு உதவி செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய செல்ஃபோன் நம்பர் திரையில் வரும். நானே உங்களோடு கூட பேசுவேன். என் நம்பரை எடுத்து என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஒரு சிறிய ஜெபத்தை செய்ய போகிறேன். கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக நன்றி தகப்பனே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் தொட வேண்டும் என்று செபிக்கிறேன். யாரெல்லாம் இப்போ கண்ணீரோடு இருக்கிறார்களோ, கர்த்தர் ஒரு விசை மனம் இறங்குவீராக. என் ஆண்டவர் மனம் இறங்கி ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஓ ஹல்லேலூயா. உடைய கண்ணீருக்கு பதிலை தருவீரா. யோபுவின் கண்ணீருக்கு பதிலை தந்தது போல, தாவீதின் கண்ணீருக்கு பதிலை தந்தது போல, நாயின் ஊர் விதவை அந்த மகளுடைய கண்ணீருக்கு பதில் தந்தது போல, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீருக்கும் இன்றைக்கு பதில் வருவதாக. எப்படிப்பட்ட சூழ்நிலையோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு மனம் இறங்கும். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் அவர்கள் மேல் இறங்கி வருவதாக. ஆண்டவரே, வியாதியின் படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது கர்த்தர் சுகமாக்குவீராக. பண கஷ்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுவீராக. ஊழிய பாதையில சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது பலப்படுத்துவீராக. வாலிப பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக ராஜா. அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. திருமணத்துக்காய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திருமண காரியங்கள் வாய்ப்பதாக. படித்து ஆண்டவரே ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ரிசல்ட் வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். வீடு கட்ட ஆரம்பித்து கட்ட முடியாமல் இருக்கிற ஒரு குடும்பத்தை பார்க்கிறேன். பல தடைகள் மத்தியில் இருக்கிற அந்த குடும்பத்தை நான் பார்க்கிறேன். கர்த்தர் உனக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்கள் தடைகள் நீங்கும், உங்கள் தடைகள் நீங்கும், உங்கள் பண பற்றாக்குறை தீரும்.
Thank you Lord. கர்த்தர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி. அந்த ஜெபத்தில் என் கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான தாயை பார்க்கிறேன். மகளே, உன் கண்ணீருக்கு நிச்சயம் பதில் உண்டு. உன் கண்ணீருக்கு நிச்சயமாய் ஒரு பதில் உண்டு. நீ பயப்படாதே. கர்த்தர் அப்படியே செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நீரே பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்கள். காட்
ஜெபம் காலை 10 மணிக்கும் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கு பெறுங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள உங்கள் சமாதானத்தின் நேரம் ரெவரண்ட் E.D. Devanesan, சமாதான உடன்படிக்கை சபை, பட்டு கூட்ரோடு, மாங்காடு, சென்னை. தொடர்புக்கு செல்போன் 9884677376 மற்றும் 9841981225.